மூணாவது காரணம், இது வந்து பிலாத்துவுக்கு பொருந்தும், ஆனா பிலாத்துவுக்கு நடக்கல, டைரக்டா நடக்கல, இன்னொரு ஆளுக்கு நடக்கிறது. அதனால அதையும் நம்ம சேர்த்து பார்த்துருவோம். யோவான் பதினோராவது அதிகாரத்துக்கு திருப்புங்க. யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து பாருங்க. யோவான் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு. அப்பொழுது அஃப்கோர்ஸ் the context என்ன அப்படின்னா, லாசரு உயிர்த்தெழுந்த பிறகு இயேசு கிறிஸ்துவனுடைய புகழ் வேகமாக பரவுகிறது. அந்த சூழ்நிலையிலே நடக்கிற இந்த கான்வர்சேஷன் நாற்பத்தி ஏழாவது அதி வசனம் பதினொன்று நாற்பத்தி ஏழு. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வர செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே. நாற்பத்தி எட்டு, நாம் இவனை இப்படியே விட்டு விட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். நாற்பத்தி ஒன்பது முக்கியமான வசனம். அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனுமாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி, you don't know anything, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாய் இருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள். காய்பா இங்க என்னங்க ரெப்ரசன்ட் பண்றாரு தெரியுமா? உலக ஞானம். He represents the worldly wisdom. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எப்பொழுதெல்லாம் தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி எடுக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இந்த சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. உலக ஞானம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது, உனக்கு ஒன்னும் தெரிய மாட்டேங்குது, நீ இதை செஞ்ச உன்னைய இழிச்ச வாயம்மா. அவ்வளவுதான். உலக ஞானத்துக்கு செவி கொடுப்பதா அல்லது ஆண்டவருடைய வார்த்தைக்கு, ஆண்டவருடைய விருப்பத்துக்கு நிறைவேற்றுவதா? குழப்பம் வந்துருது. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒவ்வொரு முறை நீங்கள் எடுக்கிற தீர்மானங்களிலும், ஒவ்வொரு முறை நீங்கள் தேவனுக்காக தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் you can hear this voice, you don't know anything. வந்து வந்து சொல்லுவான், நீ இப்படி செஞ்ச உனக்கு ஒண்ணுமே தெரியல, உனக்கு உலக ஞானம் இல்லை.
முழு நேர ஊழியத்திற்கென்று வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற பொழுது எனக்கும் சத்தம் கேட்டது, கிறுக்கனா இருக்கிறியடா, Are you going to lose your life? உலக ஞானம் சொல்லியது எனக்கு. எப்படி சம்பாதிக்க போற, எப்படி கல்யாணம் பண்ண போற? அல்லங்க, உண்மையே சொல்லணும் அப்படின்னா நான் வந்து டுவெல்த்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஎஸ்சியும் கம்ப்யூட்டர் சயின்ஸ். என் கூட சிவகுமார்னு ஒருத்தன் படித்தான். சிவாஜியில் இப்போ பெரிய பணக்காரவன். இந்த சிவகுமார் வந்து டுவெல்த்து கம்ப்யூட்டர் லேபில் வந்து எல்லாரும் போய் அந்த காலத்தில் இந்த தடி தடி சிஸ்டம் மானிட்டர் இருக்கும், அதை வச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருப்போம். ப்ராக்டிக்கல் வந்து ரெண்டு கம்ப்யூட்டர் தான் இருக்கும், அதனால் ஒவ்வொருத்தனையாக உட்கார வைப்பாங்க. இந்த சிவகுமார் என்ன செய்வான் அப்படின்னா, கம்ப்யூட்டர் லேபுக்குள்ளே போய் ஒரு ஏசி இருக்கும், இப்படி சட்டை பட்டன் ரெண்டை கழட்டி விட்டுட்டு ஏசிக்கு முன்னாடி இப்படி உட்காந்துருப்பான். எனக்கு தெரிஞ்சு அவன் ப்ராக்டிக்கல்லாம் அதான் பண்ணான், வேற ஒன்றுமே பண்ணது கிடையாது. Final practical exam, twelfth practical exam, சரிதானா? அந்த காலத்து மானிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் அப்படி ஸ்க்ரோல் ஆகும், சர்ரு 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 சர்ருன்னு ஓடும். இவன் பண்ணிட்டு இருக்கான், ஓட ஆரம்பிச்சிருச்சு, ஸ்க்ரோல் ஆகுது. நாங்கெல்லாம் பின்னாடி உட்காந்துருக்கோம். திரும்பி கேட்குறான், டேய் என்னடா செய்யணும் அப்படின்னு. ஏன்னா முத தடவை அன்னைக்கு தான் உட்காந்துருக்கான். இவ்வளோ நாள் ஏசியிலே உட்காந்தவர் இன்னைக்கு தான் சிஸ்டம் முன்னாடி முதல்ல உட்காந்துருக்கிறாரு. ஸ்க்ரோல் ஆகுது, என்ன செய்யறதுன்னு தெரில. திரும்பிட்டு கேட்குறான். நாங்கள் சொல்கிறோம் பிரேக் ஆடுறா பிரேக் ஆடுறாங்கிறோம். பிரேக்குன்னு ஒரு கீ இருக்கும், அதை அமுக்குனீங்கன்னா நின்றோம். லிட்ரலாக நடந்ததுங்க. அவன் கம்ப்யூட்டருக்கு கீழே பார்த்துட்டு பிரேக்கு எங்கடா இருக்குன்னா தலையில் அடிச்சுக்கிட்டான். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு. ஆனால் உண்மையே சொல்கிறேங்க, நான் ஒரிசால மிஷினரியாக இருந்துட்டு லீவுக்கு வீட்டுக்கு வந்தப்போ அவனை பார்த்தேன் மார்க்கெட்டில். என்னடா பண்ணுறேன்னு கேட்டேன். நான் இப்போ கனடாவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியருன்னா. எனக்கு ஆகா, பிரேக் அடித்தவன் எவ்வளோடா சம்பளம்னு ஒரு ஃபிகர் சொன்னான். எனக்கு அந்நேரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். யோசிச்சு பார்த்தேன், ஷே தப்பு பண்ணிட்டோமோ. உண்மையை சொல்கிறேன், வாழ்க்கையில் மொத தடவை அன்னைக்கு அப்படி யோசித்தேன். சிவகுமாரை சந்திச்சப்போ யோசித்தேன், தப்பு பண்ணிட்டோமோ, did we do a mistake? சத்தம் ரொம்ப கேட்டுச்சுங்க. உலக ஞானம் உனக்கு ஒன்றும் தெரியாம நீ இந்த தீர்மானத்தை எடுத்துட்ட. பிரேக் அடிக்க தெரியாதவன்லாம் இன்னைக்கு இவ்வளோ சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீ ஒழுங்கா எம்சிஏ படிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் என்ன ஆயிருப்ப நீ?
ஒவ்வொரு முறையும் இந்த உலக ஞானம் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது காய்பா வாய்ஸ்ல, you don't know, உனக்கு தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி பண்ணினா உலகம் உன்னை ஏமாத்திடுவான். உலகம் என்ன சொல்லி கொடுக்குது? எப்படியாவது ரிவெஞ்ச் எடு, எப்படியாவது பழிக்கு பழி தீர்த்து விடு. இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி கொடுக்கிறாரு? விடுப்பா, என்கிட்ட கொடு, நான் பார்த்துக்கிறேன், பழி வாங்குதல் எனக்குரியது, நீ ஏன் அதை போட்டு பண்ணிட்டு இருக்கிற, கிவ் it to me. ஆனா உலகம் என்ன சொல்லிக்கிட்டே இருக்குது? உனக்கு ஒன்றும் தெரியாது, எப்படியாவது பழி தீர்த்துரு. உலக ஞானம் சொல்லுவதை கேட்டுக்கொண்டே உட்கார்ந்து கொண்டிருந்தால் நம்மால் நிச்சயமாய் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது. இந்த உலக ஞானம் பொந்தியு பிலாத்துவின் காதுலையும் விழுந்துகிட்டே இருக்குது. நீ ராயனுக்கு எதிரியா சிநேகிதனா, இவருக்கு நீ விட்டினா நீ ராயனுக்கு பகைஞனாக மாற வேண்டும். ராயனுக்கு பகைஞனானினா Caesar will come and your status is gone, உன்னுடைய அதிகாரம் போய்விடும். அப்ப பொந்தியு பிலாத்து என்ன சொல்றாரு? சரிங்க, இந்த உலக ஞானத்தை கேட்டுட்டு சத்தம் காட்டாம போயிடும். யோசிச்சு பாருங்க, எத்தனை முறை நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த உலக ஞானம் சொல்லுகிறதை உண்மை என்று நம்பி தேவனுடைய விருப்பத்திற்கு மாறாக நடந்திருக்கிறோம். How many times? நமக்கு தெரியாதெல்லாம் இல்லை, தெரியும். இதுதான் தேவனுடைய விருப்பம் என்று நமக்கு தெரியும், இதுதான் தேவனுடைய சித்தம் என்று தெரியும். Yet we boldly move. ஏன்? உலக ஞானம் வந்து சொல்லுது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது. உடனே நாம் என்ன செய்கிறோம்? உலக ஞானத்துக்கு செவி கொடுக்க ஆரம்பிக்கிறோம், அப்படியே போறோம். இதுக்கு மாற்று ஒரு சம்பவம் ஒன்று, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்தில் பார்க்குறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். சவுல் மனமாற்றம் அடைகிறார். மனமாற்றம் அடைந்த உடனே ஆண்டவர் அனனியான்னு ஒரு ஆள்கிட்ட தோன்றார். தோன்றி என்ன சொல்றாரு? கோ டு the straight ஸ்ட்ரீட்டுங்கிறார். நேர் தெருவுக்கு போ, அங்கு இவருடைய வீட்டை கண்டுபிடி. அந்த வீட்டில் சவுல்னு ஒருத்தன் இருப்பான், ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், கொஞ்சம் பிளைண்டாக இருக்கான், நீ அவனுக்கு போய் ஜோம் பண்ணி சரி பண்ணி விடு. நான் நினைக்கிறேன் அனனியா காதெல்லாம் குடஞ்சி க்ளீன் பண்ணிட்டு, ஆண்டவரே என்ன பேர் சொன்னீரு? சவுல். சவுலா? ஆ, உலக ஞானம் சவுல்னு சொன்ன உடனே அனனியாவினுடைய உலக ஞானம் வேலை செய்கிறது. உலக ஞானம் ஆண்டவரிடத்துல சொல்லுகிறது. என்ன சொல்லுது? என்ன ஆண்டவரே என்னை வச்சு காமெடி மடி பண்றீரா நீரு? உனக்கு தெரியாதா? அவன் ஒரு பெரிய ஹிட் லிஸ்ட் போட்டு வந்தான், யாரெல்லாம் இந்த ஊர்ல கொல்லணும் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலோடு வந்தான். அந்த பட்டியல்ல முதல் பேர் யார் பேரு? அனனியா. என் பேர் அவன் முதல்ல எழுதி வச்சுட்டு என்னைய கொல்லணும்னு வந்திருக்கான். இப்போ அவனை போய் இப்போ மீட் பண்ணி ஜெபம் பண்ணுங்கிறீர. உலக ஞானம் சொல்லுகிறது, அப்படிலாம் முடியாதுங்க, அவனெல்லாம் போய் மீட் பண்ண முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு தெரியும், நான் அவனை டச் பண்ணிட்டேன், அவன் மாறிட்டான், அவனை எப்படிலாம் அவன் புறஜாதிகளுக்காக எனக்காக நிற்க போறான் வைராக்கியமா, நீ போப்பா அப்படிங்கிறார். இப்ப நல்லா கவனிங்க, பொந்தியு பிலாத்து உலக ஞானத்தை நம்பிக்கொண்டு கீழ்ப்படியவே இல்லை. எனக்கு அதிகாரம் தான் முக்கியம், எனக்கு இதுதான் முக்கியம்ன்ட்டு உட்காந்துட்டான். காய்பா அவனுக்கும் உலக ஞானம் தான் முக்கியம் அப்படின்னு பரிசேயர்கள், சதுசேயர்கள், அந்த காலத்துல இருந்த அனைத்து மத தலைவர்களுமே, பெரும்பாலான மத தலைவர்களுமே இந்த உலக ஞானத்தை நம்பி இயேசு கிறிஸ்துவனுடைய விருப்பத்திற்கு மாறாக செயல்பட்டு கொண்டே இருந்தார்கள். ஆனால் இவன் என்ன செய்யறான்? அனனியா உலக ஞானம் பேசினான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அப்படி இல்லை, I have selected him அப்படின்னு சொன்ன உடனே அனனியா கிளம்பி போய், ஜிபிஎஸும் கிடையாது, கூகுள் மேப்பும் கிடையாது, அந்த ஊர்ல போய் நேர்த்தெரு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த மனுஷனுடைய வீட்டை கண்டுபிடிச்சி போய் சவுலை பார்க்கிற பொழுது, this is fantastic, இதுதான் ரொம்ப அருமையான பகுதி. சவுலை பார்த்து எப்படி கூப்பிடுறாரு தெரியுமா? எப்படி கூப்பிடுறாரு? சகோதரனாகிய சவுலே, பிரதர் சால். எப்படிங்க இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? யோ, ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறேன், என்னைய கொல்ல வந்திருக்கிறான். உலக ஞானத்தின் அடிப்படையிலே பேசிக் கொண்டிருந்தவன் இயேசு ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா நான் அவனை தெரிந்தெடுக்கிறேன், அவன் என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு வந்தவன் சொன்ன உடனே அனனியா போய் நின்று கொண்டு கொல்ல வந்தவனை பார்த்து சொல்றாரு, பிரதர் சால், சகோதரனாகிய சவுலே. என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா, கடந்த காலத்தை எப்படி கையாள வேண்டும் என்று அனனியாவுக்கு தெரிந்திருந்தது. உண்மைக்கு பக்கத்திலே இருந்தாலும் உண்மையை வாழ வேண்டும் என்கின்ற விருப்பம் அவருக்கு இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உலக ஞானம் இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதற்குத்தான் நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி செவி கொடுத்தான்.
குஜராத்ல இருந்து ஒருக்கா ட்ரெயினில் வந்துட்டு இருந்தப்போ சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். காலையில் பைபிள் எடுத்து வாசிச்சுட்டு இருந்தேன். எதுக்கு உட்கார்ந்து இருந்தவர், நீங்கள் கிறிஸ்டியன் ஆனார்? ஆமாங்க. அவர் சொன்னார், அது எப்படிங்க உங்களால் மட்டும் மன்னிக்க முடியுது அப்படின்னாரு. எனக்கு புரியலையே என்ன. அவர் வந்து ஃபேக்சுவல் எரர்ஸ் நிறைய சொன்னார். என்ன சொன்னார்? மூணு பேர் பிள்ளைகளை எரிச்சு கொன்னுட்டாங்களே, அதுக்கப்புறமும் எப்படி அந்த அம்மாவால் மன்னிக்க முடிஞ்சது அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் தான் எனக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சது அவர் எந்த சம்பவத்தை சொல்றாரு அப்படின்னு. எந்த சம்பவத்தை சொல்றாரு? கிரஹாம் ஸ்டெயின்ஸ் சம்பவத்தை அவர் கனெக்ட் பண்றாரு. கிரஹாம் ஸ்டெயின்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆஸ்திரேலியன் மிஷினரி. சந்தால் இன மக்கள், ஹோ இன மக்கள் மத்தியிலே, அங்க இருக்கிற தொழு நோயாளிகள் மத்தியில வேலை செய்வதற்காக அவருடைய நட்பு பெண் ஃப்ரெண்டு அவரை பார்க்க வந்திருக்கிறார். பார்க்க வந்த இடத்துல அவர் வந்து இங்கேயே செட்டில் ஆயிட்டார். செட்டில் ஆகி சந்தால் இன மக்கள் மத்தியிலே, ஹோ இன மக்கள் மத்தியிலே பயங்கரமா வேலை செஞ்சிட்டு இருந்தாரு, தொழு நோயாளிகள் மத்தியில். ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தன்னுடைய இரண்டு பிள்ளைகள் தீமதி அண்ட் பிலிப், அந்த நேரம் அவங்களுக்கு பத்து வயசு ஆறு வயசு, மூணு பேரும் வேன்ல தூங்கி கொண்டு இருக்கிற பொழுது வேனுக்கு நிறைய சுத்தி வைக்கோலை வச்சு நெருப்பை மூட்டி விட்டு அவர்கள் வெளியே வருவதற்கு முயற்சி செய்கிற பொழுது திரிசூலத்தை வைத்து குத்தி கொலை செய்தார்கள். The world was shocked. உலகமே அதிர்ந்தது. எப்படி மனிதாபிமானமே இல்லாமல் மூன்று உயிர்களை இப்படி பறிக்க முடியும்? That too on a basis of a religious fanaticism. ஒரு அடிப்படைவாதத்தின் அடிப்படையிலே, மதவாதத்தின் அடிப்படையிலே எப்படி பிஞ்சு குழந்தைகள் பத்து வயசு ஆறு வயசு அவங்க அப்பாவை இப்படி எரித்து கொல்ல முடியும் என்று சொல்லி உலகமே நொந்து போய் நின்று கொண்டிருந்தது. அரெஸ்ட் பண்ணாங்க யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி கேஸ் நடந்தது. கேஸ் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது சாட்சிக்காக கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் அவருடைய மனைவியை கூப்பிட்டார்கள். கூண்டுல ஏறி என்ன சொல்லிச்சு தெரியுமா அந்த அம்மா? ஐ ஃபர்கிவ், நான் அவர்களை மன்னிக்கிறேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, இந்தியா டுடே ஃப்ரண்ட் மேகசின்ல கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் படத்தை போட்டு இந்த வார்த்தையை போட்டிருந்தார்கள், ஐ ஃபர்கிவ், நான் அவர்களை மன்னிக்கிறேன். யார? கணவனை எரித்து கொன்றவர்களை. தன்னுடைய இரண்டு குழந்தைகள், பத்து வயது ஆறு வயது குழந்தையை எரித்து கொன்றவர்களை கோர்ட்ல நின்று அந்த அம்மா சொல்லுச்சு, I don't have any bitterness towards the attackers. லிட்ரலா அந்த அம்மா பயன்படுத்தின வார்த்தை, she has no hatred or bitterness towards the attackers.
என்னுடைய கணவனை அட்டாக் பண்ணவங்க மேல எந்த விதமான வெறுப்புணர்வும் கசப்புணர்வும் எனக்கு இல்லை. நான் அவர்களை மன்னிக்கிறேன், நான் அவர்களை மன்னிக்கிறேன். ஏன்யா கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் நினைச்சிருந்தா ஐயோ என் பிள்ளைய கொன்னுட்டானே என்று கடந்த காலத்தை நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருந்திருக்க முடியும். But she dealt with it. கொடுத்துட்டு என்னுடைய கடந்த காலத்தை என்னால் கையாள முடியாது, எனவே நான் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைத்து விடுகிறேன். கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் உண்மையை நன்றாக அறிந்திருந்தவர்கள், உண்மையை விட்டு விலகவில்லை, உண்மையை வாழ்ந்து காண்பித்தார்கள். வாழ்ந்து காண்பித்ததின் விளைவுதான் I forgive, நான் அவர்களை மன்னிக்கிறேன். அது மாத்திரமல்ல, உலக ஞானம் ஒருவேளை அவர்களுக்கு நிறைய பேர் அட்வைஸ் கொடுத்திருக்க முடியும். என்ன பண்றீங்க கிளாடிஸ், எப்படி இதை செய்ய முடியும், இது உங்களுக்கு முட்டாள்தனமா இல்லையா? எத்தனையோ பேர் அறிவுரை சொல்லி இருக்க முடியும். எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு கிளாடிஸ் ஸ்டெயின்ஸ் சொன்னது, ஆண்டவர் இதை செய்ய சொல்லுகிறார், அவருடைய சித்தத்தை அவருடைய விருப்பத்தை மாத்திரம் நான் நிறைவேற்ற விரும்புகிறேன். ஆனால் பொந்தியு பிலாத்து இந்த மூணு தவறுகளையும் செய்ததினாலே கடைசி வரைக்கும் அவனால் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியவில்லை. வரலாறு சொல்லுகிறது, முப்பத்தி ஆறாவது ஆண்டு பொந்தியு பிலாத்து தன்னுடைய அதிகாரத்தை இழந்தான், ரோமர்களால் துரத்தி அடிக்கப்பட்டான். இருவேறு விதமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று. இன்னொரு வரலாறு சொல்லுகிறது, அவன் பைத்தியமாகி கொலை செய்யப்பட்டான் என்று சொல்லி. உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவருடைய விருப்பமா அல்லது என்னுடைய விருப்பமா என்கிற இந்த போராட்டத்திற்கு தடையாக பொந்தி பிலாத்துவின் வாழ்க்கையிலே இருந்த தடைகள் நமக்கும் இருக்கும் என்றால் அதை இன்றைக்கு நாம் தூர வைக்க வேண்டும்.